இந்த காதல் என்ற தலைப்பை எடுத்தாலே முதலாவது என்ன அப்படின்னு சொன்னால், இது வந்து ஒரு அறிவு சார்ந்த விஷயத்தை பேசுறதுக்கு இதுல என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நமக்கு என்ன செய்யும் பொதுவாக தோன்றும். எடுத்தால் இது வந்து ஒரு ஒரு என்ன ஒரு சமுதாயத்தில் நடக்கக்கூடிய ஒரு அல்லது என்னது ஒரு மோசமான ஒரு நிகழ்வை பற்றி பேசக்கூடிய விஷயம். இதுல விரிவாக பேசுவதற்கெல்லாம் ஒன்றும் இல்லை, அது ஹராம் அப்படின்னு சொல்ல முடிந்த ஒரு விஷயம் தானே என்று கேட்கலாம். உண்மையில இந்த இடத்துல நம்ம வந்து காதல் என்பதை இந்த சமுதாயத்துல வந்து புரிய முடியாத நிலையில் இருக்கேன்னு சொல்லலாம். அந்த புரிய முடியாத நிலையில உள்ள விஷயத்த புரிஞ்சவங்க கொஞ்சம் பேருன்னு சொல்லலாம். அதாவது புரிய முடியாத நிலையில இருக்கிற ஒரு அம்சம் தான் காதல், அது ஒன்று. இரண்டாவது, புரியணும்னு ட்ரை பண்ணவங்க அதுல ஓரளவா புரிஞ்சிருக்கணுமே, அப்படி முயற்சி எடுத்தவர்களும் என்ன மிக மிக குறைவு அப்படி என்று தான் என்ன செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும். இப்ப இந்த காதல் அப்படி என்கின்ற இந்த உணர்வை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இதுவரைக்கும் பேசப்பட்டிருக்கக்கூடிய எமது உரைகளாக இருக்கலாம் அல்லது மற்றவர்களுடைய உரைகளாக இருக்கலாம், சுருக்கமாக தான் என்ன செஞ்சிக்கும் மிக ரெண்டு ரெண்டு நிமிடங்கள்ல அஞ்சு நிமிடங்கள்ல அல்லது அவருடைய சட்டங்கள் ஹராமா ஹலாலா இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அதுல கூடுதலாக பேசப்பட்டிருக்கிறது. அதுல வந்து அது முழுமையாக கையாளப்படவில்லை. தீர்ப்பு அதுல வந்து தீர்ப்பு நம்ம சொல்லிட்டு போயிடுறோம். ஆனால் அதை கேட்கக்கூடிய அந்த நோயில உளுந்தவர்கள் எல்லாருக்கும் அது போதாவே போதாத லெவல்ல இது என்னது இப்படி சொல்லிட்டு போற ரெண்டு மூணு நினைக்கிறேன் உண்டு, இவருக்கு இந்த உணர்வுக்கு எந்த சம்பந்தம் என்ன இல்ல, அதனால இந்த வேதனை படாததுனால விளங்கிட்ட வந்தவனுக்கு தான் வழி தெரியும் என்ற அடிப்படையில அதை என்ன செஞ்சிடறாங்க, விட்டுட்டு போயிடுறாங்க. அல்லது அதாவது மார்க்கத்துல இது கூடாதுதான், என்னால என்ன செய்ய முடியாது, தவிர்க்க முடியாது என்ற அடிப்படையில போயிடுறாங்க. அல்லது என்ன நினைக்கிறாங்க அப்படி என்று சொன்னால், இந்த அதாவது காதல் என்கின்ற உணர்வை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில சிலர் வந்து மார்க்கத்துல அனுமதி என்று அந்த லெவல்ல உள்ளவங்களும் இருக்கிறாங்க. முழுமையாக அந்த இது மார்க்கத்துல அனுமதி என்ற லெவல்ல உள்ளவங்களும் அதுல என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க. இப்படி பலவிதமான கட்டத்துல அதுல என்ன செய்யலாம் சொல்லலாம். இப்ப இந்த இடத்துல வந்து நம்ம பேசக்கூடிய விஷயம் முதலாவது காதல்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய தவறான ஒரு புரிதல் நம்ம எதை சொல்லலாம்டா, காதல் என்றால் என்ன என்றே தெரியாம இருக்கிறது. காதல் என்றால் என்ன என்றே தெரியாம இருக்கிறது. ஒருத்தர் ஒரு விஷயத்துல பத்து வருஷமா ஈடுபடுறாருன்றதுக்காக வேண்டி அவருக்கு அதை பத்தி தெரியும் அர்த்தம் இல்லை. இப்போ ஒருத்தர் வந்து பத்து வருஷமா கிட்னி வருத்தத்துல இருக்கிறாரு, அதுக்காண்டி அவருக்கு இது கிட்னி வருத்தம் தான் தெரியுமென்ற அர்த்தம் அல்ல. பத்து வருஷம் அதுல இருந்திருப்பாரு, டெஸ்டிங் போறதான் தெரியும் எனது இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு கிட்னி வருத்தத்துல. அதே மாதிரி காதல்ல பத்து வருஷம் இருந்தவனும் காதல்ல என்னன்னு தெரியாம வாய்ப்பு நிறைய என்ன இருக்குது. அந்த மாதிரி ஒரு அம்சம் தான் இது. காதலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து படிச்சு பார்க்கிற நேரத்திலையும் மனிதனுடைய இயல்புகள், அஹ்லாக்குகள், அந்த இயற்கைகளை படிச்சு பார்க்கிற நேரத்திலையும் வரலாற்றில் எழுதப்பட்ட இது சம்பந்தமான நூல்களை நம்ம தொகுத்து படிச்சு பார்க்கிற நேரத்திலையும் ஒன்று தெளிவாக புரிகிறது, காதல் அப்படி என்பது திருமணத்துக்கு முன்னால் மனிதனுடைய உள்ளத்திலே ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு.
திருமணத்துக்கு முன்னால் மனிதனுடைய உள்ளத்திலே ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு தான் இந்த காதல் என்கின்ற ஒரு அம்சம். அப்ப இந்த உணர்வு என்ற அடிப்படையில மட்டும் எடுத்து பார்த்தா உணர்வு வந்து அல்லாஹ் தாலா எப்பயுமே என்ன செய்யறது இல்லை, குற்றம் பிடிக்கிறது இல்லை. உணர்வு வந்து அல்லாஹ் தாலா எப்பொழுதுமே குற்றம் பிடிக்கிறது இல்லை. இது உணர்வு என்று மட்டும் எடுத்து பார்த்தா, உணர்வு என்ன, ஒரு மனிதன் வந்து திடீர்னு என்ன செய்யுது, ஒரு உணர்வு வருது. அந்த உணர்வுக்கு அவன் என்ன குற்றவாளி அல்ல, அந்த உணர்வுக்கு அவன் குற்றவாளி அல்ல. எனவே காதல் என்றது திருமணத்துக்கான ஒரு உணர்வு. இப்ப உள்ள ஃபித்னாலாம் சொல்றேன் சரியா, அதுக்கு முன்னால காதல் என்பது திருமணத்துக்கு முன்னால ஒண்ணு. அதனால தமிழ்ல வந்து இந்த காதல் என்ற வார்த்தையை பயன்படுத்திக்கிறாங்க. இந்த இங்கிலீஷை வச்செல்லாம் ஒன்றும் புரிஞ்சுக்கல. அது என்ன காரணம்னா அது ஒரு வறுமை மொழி, ரைட்டா? வறுமை மொழி தான் அது. அதில் உள்ள சொற்களும் குறவு, அதனுடைய சொற்களும் குறவு. தமிழ் வந்து ஒரு பழைய மொழிகள்ல உண்டு, அரபு வந்து பழைய மொழிகள்ல உண்டு. இப்படி பழைய மொழிகள்ல இருந்துதான் ஒரு சொல்லுடைய உணர்வுகளை வந்து என்ன செய்யலாம், ஆழமாக நம்ம தேடிக்கிற எடுத்துக்கலாம். இப்ப இங்கிலீஷை வச்சு நம்ம வந்து இந்த லவ் என்ற வார்த்தையை வச்சுக்கின்னு ஒன்றும் செய்யலாம். அது வந்து எல்லாத்துக்கும் சொல்லப்படுது. தாய்க்கும் சொல்லலாம், வணங்கிட்டா சகோதரருக்கும் சொல்லலாம், அல்லது வேறொன்றுக்கும் சொல்லலாம், உலக விஷயம் ஒன்றுக்கும் சொல்லலாம், மார்க்க விஷயத்துக்கும் சொல்லலாம், அல்லாவுடைய விஷயத்துக்கும் சொல்லலாம். அப்ப அதை வச்சு எப்படி ஃபிக்கு எடுக்கிறது? அங்க வச்சு ஒரு ஃபிக்கு என்ன செய்யல, எடுக்கல. தமிழ்ல வந்து அந்த சொல் வந்து காதல் என்ன செய்கிறது, அப்படியே ஒரு அதை வித்தியாசப்படுத்தி சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கணும். அதை விட மிக ஆழமாக அரபுல வந்து அந்த சொற்கள் வந்து மிகவும் கையாளப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். இதனாலதான் நம்ம பார்க்கிறோம் இது வந்து ஒரு உணர்வு. இந்த உணர்வை பொறுத்த வரைக்கும் திருமணத்துக்கு முந்தைய ஒரு மனிதனுடைய மனதில் ஏற்படக்கூடிய உணர்வு. இந்த உணர்வு எப்படி ஏற்படுது, என்னுடைய தரங்கள் என்ன, இதனுடைய தூரம் என்ன, இதனுடைய ஆழம் என்ன, அகலம் என்ன, விளைவு என்ன, அதெல்லாம் ஒரு பகுதி. முதலாவது உணர்வு, ஒரு திருமணம் என்பதற்கு மனிதன் உள்ளத்தில் ஏற்படக்கூடிய உணர்வு. இப்படி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா கட்டாயம் திருமணத்துக்கு முன்னால காதல் உணர்வு ஒன்று வந்துதான் திருமணம் நடக்குமான்னு கேட்டா இல்ல. காதல் உணர்வுன்றது ஒன்றே இல்லாம திருமணம் என்ன செய்யலாம், நடக்கலாம். காதல் உணர்வு ஒன்றே இல்லாம திருமணம் நடக்கலாம். காதல் உணர்வுல திருமணம் முடிச்சு போட்டு அப்படியே கட்டாயி போற பாட்டி மீறி காதல் உணர்வே இல்லாம திருமணம் முடிச்சு நல்ல முறையில வாழ்றவங்க என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. அதனால இந்த காதல் உணர்வால திருமணத்துக்கு ஏதாவது லாபம் இருக்கான்னு கேட்டா பெரிய லாபங்கள் ஒண்ணு என்னது இல்ல. காதல் உணர்வோடு அவர் திருமணம் முடித்தார் என்றதை விட அதுக்காக பெரிய லாபம் கிடைக்குமான்னு கேட்டா பெரிய ஒரு லாபம் ஒன்றும் இல்லை. காதல் உணர்வால அவர் திருமணம் முடிச்சாரு, அதனால திருமணத்துக்கு ஒரு லாபம் இருக்கு. ஒருவேளை இந்த காதல் உணர்வால சிலர் நன்மை அடையலாம், சிலர் என்ன செய்யலாம், காதலன் நன்மை அடையலாம், காதலிக்கப்பட்டவன் நன்மை அடையலாம் உலக ரீதியாக. ஏன்னா இவன் போன்றவர்கள் இவள் போன்றவர்களுக்கு திருமணம் முடித்து கொடுக்க மாட்டார்கள் என்றிருப்பாங்க. இந்த காதல் என்ன செஞ்சிடும், அதை செஞ்சு விட்டுரும். இந்த காதல் என்ன செஞ்சிடும், அதை செய்து விடும். இவ்வளவு பெரிய ஒரு அரச குடும்பத்தில இருந்து போட்டு எங்கேயோ உள்ள ஒரு, அதாவது தரத்துல யாரும் குறைபாடு இல்லை, அல்லாஹ்விடத்துல தக்குவா உள்ள உயர்ந்தவர். ஆனா உலக ரீதியாக இவருக்கு இவரை திருமணம் முடிச்சு கொடுக்க மாட்டாங்க என்று சொல்றதெல்லாம் என்ன செஞ்சிரு, வெற்றி பெற்று. அரசர்களாக இருந்து அடிமைகளை காதலித்தவங்க வைக்கிறாங்க. அப்போ அதுல என்ன செஞ்சிரு, வெற்றி பெற்றது. வசதி படைத்தவன் ஆக ஏழையை காதலிச்சு, அழகற்றவன் அழகைய காதலிச்சு அந்த மாதிரி வெற்றி அடைஞ்ச அந்த சப்ஜெக்டுகள்லாம் என்ன செய்யுது இருக்குது. இப்படியான ஒரு லாபத்தை அது கொண்டு வரலாமே தவிர உலக ரீதியாக சமுதாயத்துல பொருத்தமற்றவர்கள், தரமற்றவர்கள், சூட்டபிள் இல்லை நினைக்கக்கூடியவர்களுக்கு இடையில ஒரு இணைப்பை என்ன செஞ்சிடலாம், அந்த காதல் ஏற்படுத்தி ஒரு லாபத்தை கொண்டு வரலாமே தவிர திருமணம் என்ற அந்த உணர்வுக்கு ஏதாவது பெரிய லாபம் கிடைக்குமான்னு கேட்டா பெரிய ஒரு லாபம் உண்டு அதுல என்ன இல்லை. ஏனென்றால் இப்ப காதல் ஊடாக என்ன நினைக்கிறாங்க, காதலித்து அவர்கள் திருமணம் முடித்தார்கள், அதனால உண்டு கொண்டிருக்கிறான். பெரும்பாலும் சமுதாய ரீதியாக நமக்கு கேள்விப்படுற விஷயங்கள் என்னன்னா, இது வந்து ஒரு ஆய்வாக சொல்ல இயலாது, சமுதாய ரீதியாக கேள்விப்படுறது காதலிச்சு கல்யாணம் முடிச்சு அதிகமான சண்டை சச்சரவுகளை தான் என்ன செய்யுது, பெரிய பிரச்சனையிலையும் ஃபித்னாலையும் குழப்பத்திலையும் போயிட்டு. ஏன்னா எதிர்பார்ப்புகள் அதிகம், அதனால முடிச்ச பிறகு அதை நிறைவேற்றுறதுக்கு இவனுக்கு இயலாது, அவளுக்கு என்னது இயலாம இருந்தது. இதனால பிரச்சனைகள் என்ன செய்யுது, இரட்டிப்பாக பல மடங்காக மாறக்கூடிய சம்பவங்கள் நிறைய நடக்கு. விதிவிலக்கானவர்கள் இருப்பாங்க, இல்லைன்னு சொல்ல வரல, அப்படி நடக்கக்கூடியதை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். எனவே இது மிக முக்கியமாக இந்த இப்ப நான் மூணு நாலு விஷயங்கள் சொல்லிக்கிறேன். காதல் என்பது ஒரு மனதில் தோன்றக்கூடிய திருமணத்துக்கு முந்தைய உணர்வு. திருமணத்துக்கு முந்தைய எந்த பெண்ணை திருமணம் முடிக்க போறார் அந்த திருமணத்துக்கு முந்தைய, திருமணத்துக்கு பின்னால ஏற்படும் இன்னொரு பெண்ணோட இன்னொரு ஆணோட, விளங்கிட்டா அது வேற. இப்ப இங்க உணர்வை பத்தியா பேசுறேன், ஹலால் ஹராம் நான் பேசல, உணர்வு பத்தி மட்டும். திரும எந்த பெண்ணை திருமணம் முடிக்க வைக்கிறானோ அல்லது எந்த ஆணை திருமணம் முடிக்க வைக்கிறானோ அந்த இரண்டு பேருக்கும் முந்தைய ஒரு உணர்வு. இந்த உணர்வு இல்லாமலும் திருமணம் என்ற ஒரு பகுதி என்ன செய்யலாம், ஏற்படலாம். இந்த இதனால திருமணத்துக்கு ஏதாவது ஒரு லாபம் இருக்கான்னு கேட்டா திருமணம் முடிக்கின்றவர்களுக்கு சில என்ன செய்யலாம், நன்மைகளை அது கொண்டு வந்து சேர்க்கலாம். திருமணத்துடைய பாச நேசத்துக்கு இதுல பெரிய ஒரு என்ன மத்ததை விட ஒரு பெரிய ஒரு டிஃபரெண்டான ஒரு லாபம் இருக்கும் என்று சொல்றது என்ன சொல்ல முடியாது, விதிவிலக்கான எப்பயும் விதிவிலக்கான அந்த நிகழ்வுகளை தவிர. இதை நம்ம புரிஞ்சு கொள்றோம். இதனாலதான் இது வந்து அதாவது ஒரு உணர்வு ரீதியான ஒரு அம்சம் என்பதை இதை நம்ம சொல்றதை வச்சு யாரும் என்னது ஒரு தவறான எடை போட்டுறவும் கூடாது. அந்த ஏன்னா அப்ப இதுல வந்து மிக முக்கியமானது இது வந்து இந்த உரை வந்து மார்க்கத்துக்கு முரணான நிலையில் இருக்கிறவர்கள் வேட்டையாடுவதற்கான சில குறிப்புகள் இதுல என்ன செய்யலாம் கிடைக்கலாம். அதனால் அந்த நோக்கத்தில் அணுகினா அது தவறான ஒரு அம்சம் தான். அல்லாஹ்வுடைய வேதத்திலேயே என்ன செஞ்சாங்க, தங்களுக்கு தேவையானதை எடுத்தேன்னு நம்ம பார்க்கிறோம். இந்த செய்தி அதாவது இந்த வலா துஹம்மில்னா, அதாவது எப்படி வருது, ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா அலாமா வலா துஹம்மில்னா மாலா தாக்கத்தலனா பிஹி. புரியுதா? அப்ப இதுல மாலா தாக்கத்தலனா பிஹி, யா அல்லாஹ் எங்களுக்கு தாக்கத்து இல்லாத சக்தி இல்லாத ஒன்றை எங்களுக்கு என்ன செய்து விடாதே, சுமத்தி விடாதே என்றதுல சிலர் இந்த தாக்கத் அதாவது சக்தி இல்லாத ஒன்றத்துக்கு இதை தப்சீர் பண்ணிக்கிறான். அதே அது காதலை தான் என்ன செய்யும், குறிக்கும் அப்படி என்று சொல்லி சிலர் என்ன செஞ்சுக்கிறாங்க, தப்சீர் பண்ணிக்கிறாங்க. காரணம் உள்ளத்துல மனிதனுக்கு மிகைத்து வரக்கூடிய ஒரு உணர்வு இதுல வந்து என்ன, அதாவது அவனால் அதை தாங்கிக் கொள்ள முடியாத சக்தியானது, இதை எங்களுக்கு என்ன செஞ்சிடாத, ஏற்படுத்தி விடாதே அப்படி என்று சொல்லி மக்ஹூல் தப்சீர் பண்ணதாக என்ன செய்கிறது இந்த ஒரு செய்தி வருது. இதை வச்சு என்னத்தை விளங்கப்படுத்துறாங்கன்னா, இது ஒரு உணர்வு என்ற பாயிண்ட்டுக்கு மட்டும், ஒரு உணர்வு என்ற அந்த நிகழ்வுக்கு மட்டும் என்ன செய்யறாங்க, இதை விளங்கப்படுத்துறாங்க. இப்போ உள்ளத்துல மனிதனுக்கு மிகைத்து வந்த ஒன்று அது, அதை வந்து அதை வச்சு எங்களை என்ன செஞ்சிடாத, அதாவது எங்களை அதை சுமத்தி விடாதே என்று சொன்னதாக நம்ம பார்க்கிறோம். உண்மையிலே அந்த தப்சீர் வந்து சில வேளை அதை ஒரு அதுக்கு சொல்லப்பட வேண்டிய விரிவான பகுதியில் ஒரு பகுதியாக அது இருக்கலாமே தவிர முழு தப்சீராக அதை என்ன செய்யலாம், இருக்க இயலாது, முழு தப்சீராக அது இருக்க முடியாது அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இது ஆரம்பகால அறிஞர்கள் இதுக்கு ஒரு விளக்கம் என்ன செஞ்சுக்கிறாங்க, சொல்லி இருக்கிறார்கள். இதை இமாம் இப்னுல் கய்யிம் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க.